கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாக இருப்பாங்க. ஆசையை தூண்டுவாங்க உள்ள. நீங்க மாத்திரம் இதுக்கு காணிக்க கொடுத்தீங்கன்னா, நாங்க வச்சிருக்கிற இந்த ஸ்கீம்ல சேர்ந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு இதை கொடுப்பார், அதை கொடுப்பார். வேதத்துல கர்த்தர் இப்படிப்பட்ட எந்த திட்டங்களையும் சொல்லவே இல்லை. நீங்க முதல் நூற்றாண்டு சபைக்கு காணிக்க கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு இதை தருவேன், கர்த்தர் எங்கேயுமே வாக்கு பண்ணல. இது இவர்களாக கண்டுபிடித்தது. கர்த்தர் நேற்று இரவில் எங்களுக்கு ஒரு காரியத்தை கொடுத்தாரு, ஒரு திட்டம் கொடுத்தாரு. நாங்கள் ஒரு வாக்குத்தத்த அட்டை வச்சிருப்போம், அதை அபிஷேகம் பண்ணோம். நாங்க அந்த வாக்குத்தத்த அட்டையை வச்சு நீங்கள் இதற்காக ஜெபம் பண்ணுங்கன்னு கர்த்தர் சொன்னாரு. நான் ஒரு இடத்துல கேள்விப்பட்ட ஒரு காரியத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வாக்குத்தத்தங்களை கை வச்சு ஜெபம்னு புறா இறங்கி வந்து அது மேல வந்து உட்கார்ந்துச்சு. அப்ப கர்த்தர் சொன்னார், இதை யார் யாரெல்லாம் வாங்கிட்டு போறாங்களோ அவர்களுக்கு எல்லாம் அவர்களை நான் அந்த வசனத்தின்படி ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு கர்த்தர் பேசி இருக்கிறாரு. நீங்க ஒரு காணிக்கை கொடுத்து இந்த வாக்குத்தத்த திட்டத்துல சேர்ந்து இந்த அட்டையை வாங்கிட்டு போய் உங்க வீட்டுல ஃப்ரேம் பண்ணி மாட்டினாலோ அல்லது வேத புத்தகத்துக்குள்ளே வைத்துக் கொண்டாலோ அந்த வாக்குத்தத்தம் இன்றிலிருந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வசனத்துல எங்கேயாவது அப்படி கர்த்தர் சொல்லி இருக்கிறாரா? ஒரு அட்டையை கொண்டு போய் மாட்டினா நான் உங்களை ஆசீர்வதித்து விடுவேன். அந்த வாக்குத்தத்தங்களின்படி நடக்கணும். எல்லா வாக்குத்தத்தங்களையும் நீங்கள் கவனித்து வாசித்து பார்த்தால் வாக்குத்தத்தங்களுக்கு மேல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கும். ஆபிரகாமை தேவன் அழைத்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணவே பெருக பண்ணுவேன் என்றார். ஆனா அதை மாத்திரம் சொல்லல, அதுக்கு ஆபிரகாம் என்ன செய்யணும்னு கர்த்தர் சொன்னார். நீ உன் தகப்பன் வீட்டையும் உன் தாய் வீட்டையும் உன் இனத்தாரையும் விட்டு பிரிந்து நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, அங்கே நான் உன்னை பலத்த ஜாதியாக்குவேன். அதானங்க வாக்குத்தத்தம், அதான் வசனம். நீங்க அதெல்லாம் எல்லாவற்றையும் எடிட் பண்ணிட்டு இந்த வாக்குத்தத்த வசனத்தை மாத்திரம் ட்ரிம் பண்ணி அதை மாத்திரம் வீட்டுல வாங்கி வச்சா நடக்குமா? அதை ஒரு போதகர் சொன்னாரு, மேல புறா வந்து நின்னா நடக்குமா? யார் வந்து நின்றாலும் தலைகீழாய் வந்து நின்றாலும் நடக்காது. நீங்க நடக்கணும், நடக்க வேண்டிய விதத்துல. அப்படி நீங்க செய்ய ஆரம்பித்தால் ஆட்டோமேட்டிக்கா தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய வாக்கு தத்தங்கள், தேவன் வாக்கு பண்ணின பாதுகாப்பு, பலம் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். அப்ப நயவஞ்சகமாக பேசி இச்சைகளை தூண்டி, சுலபமா இருக்கே அப்படின்னு இச்சைகளை தூண்டி அவர்களை வஞ்சிப்பார்கள். இது ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட போதகர்கள் கர்த்தரோட சேர்க்காம ஜனங்களை வஞ்சித்து எடுத்துக் கொள்ளுவாங்க. இவர்கள் தான் இந்த பிரிவினைக்காரர்கள். இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா சத்தியத்தை மறைக்கிறதுனால கர்த்தரிடத்திலிருந்து உங்களை பிரித்து தங்களோடு இணைத்துக் கொள்வார்கள். ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்த காரியத்தை பாருங்க. கலாத்தியருடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய வாக்கியங்கள் சொல்லுகிறது. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கிறது, அவையாவன